சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரமும் எதிரியை குறித்து தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். எதிரி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, நமக்குள்ளேயே இருந்து நம்மளை விழத்தள்ளுகிற அந்த எதிரியை தான் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், தொடர்ந்து போன வாரம் ஃபுல்லாக தியானித்தோம். இந்த வாரமும் தியானிக்க போகிறோம். ஆனால் இந்த வாரம் ஒரு பகுதியை எடுத்து தியானிக்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வெளியே கூட்டி கொண்டு வந்தார் தேவன். சும்மாலாம் கூட்டி கொண்டு வரல, 10 வாதைகளை செய்து அந்த எகிப்தியரையே மடமடிவாக்கி நீங்கள் போங்க எங்கள் தேசத்தை விட்டுன்னு சொல்ல வச்சு இஸ்ரவேல் ஜனங்களை அந்த செங்கடலை பிரித்து போகிற வனாந்திர வழி ஃபுல்லாக அவங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் பார்த்ததுக்கு அப்புறமாக கூட 40 வருஷம் அவங்க வனாந்திரத்தில் அலைந்து திரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அது எதனால அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களாலேயே தான். 400 வருஷம் அடிமைத்தனத்திலேருந்து வெளியே வந்துட்டாங்க. எகிப்தியர் எல்லாமே செங்கடல்லாம் மாண்டு போயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமாக கூட இஸ்ரவேலர்கள் வாழ்க்கையில் நிந்தை இருந்தது, நிறைய போராட்டம் இருந்தது. அதற்கு காரணம் யார் அப்படின்னா, வெளியே தெரிகிற எதிரியில் அவங்களே அவங்களுக்கு எதிரியாக இருந்ததுனால தான் அவங்க ரொம்ப கடினமான ஒரு பாதையில் தேவனுடைய கோபத்துக்கு ஆளாகி நடத்தப்பட்டாங்க. அப்போ என்னதான் கண்ணுக்கு தெரிகிற எதிரி வீழ்ந்து போனாலும் அது நமக்கு முழுமையான ஜெயம் இல்லை. கண்ணுக்கு தெரியாத நமக்குள்ளேயே இருந்து நம்மளை விழத்தள்ளுகிற எதிரியை நம்ம ஜெயிக்காத வரைக்கும் அது சாத்தியமில்லை. இன்னைக்கு நம்ம யாத்திராகமம் 14ஆவது அதிகாரம் 10-11. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லையா என்றா வனாந்திரத்திலே சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதனால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன அப்படின்னு செங்கடலுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து மோசே கிட்ட முறுமுறுக்கிறாங்க. ஏன் இப்படி முறுமுறுக்கிறாங்க அப்படின்னா, எகிப்தியரை குறித்து இஸ்ரவேலருக்கு நல்லா தெரியும், அவங்க சும்மா விட மாட்டாங்கன்னு தெரியும். எகிப்தில் எப்படி எப்படி இருக்கும்னு தெரியும், அவங்களுடைய குணாதிசயங்கள் தெரியும். ஒரு கோபம்னா ஒரு வெறுப்புனா எதிரியானவனை எந்த அளவுக்கு அவங்க செய்ய முடியும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் எகிப்தியர்களை பற்றி யாருக்கு தெரியும்னா இஸ்ரவேலர்களுக்கு தெரியும். ஆனாலும் ரொம்ப பயந்தாங்க. ஆனால் இஸ்ரவேலர்களுக்கு தெரியாதது என்ன அப்படின்னா, தேவனை குறித்து. தேவன் எப்படிப்பட்டவர், அவரால் என்னெல்லாம் செய்ய முடியும், அந்த யெகோவா தேவன் எவ்வளவு வல்லமை மிக்கவருங்கிறது இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியாது. அவர் என்னதான் 10 வாதைகள் செய்திருந்தாலும் அவங்க இன்னும் தேவனை அறியாததுனால அவங்க ரொம்ப பயந்தாங்க, மோசே கிட்ட முறுமுறுத்தாங்க. அப்போ தேவனை குறித்து ஒருத்தருக்கு ஒரு அறிவு இல்லைன்னு வைங்களேன், அந்த அறிவு இல்லாமை என்ன செய்யும் அப்படின்னா, தேவன் நம்ம லைஃப்ல செய்யவிருக்கிற நன்மைகளை ருசிக்க முடியாம பண்ணிடும்.
எகிப்துல பார்த்தீங்கன்னா தேவன் அவ்வளவு அற்புதங்களை செய்து அவங்கள வெளியே கொண்டு வந்தார். ஆனா அவங்களால தேவனை ருசிக்கவே முடியல. அவங்க சொல்றாங்க, நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா, நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாய் இருக்குமே என்றார்கள். நாங்கள் இப்படி சாகிறதுக்கு அங்கேயே இருக்கலாம்னு அவங்க வந்து ஷுவரா முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம கண்டிப்பா என்ன செய்ய போறோம், சாக தான் போறோங்கிற கன்ஃபர்மேஷனுக்கே வந்துட்டாங்க. இப்படிதான் தேவனை குறித்த அறிவு இல்லாததுனால, தேவன் யார் என்று தெரியாததுனால, ஒரு போராட்டமான ஒரு சுச்சுவேஷன்ல மட்டும் கர்த்தர்கிட்ட போறதுனால நம்மளுடைய ரெக்வெஸ்ட் ஃபுல்ஃபில் ஆகாம இல்லை காலம் தாழ்த்தும் போது என்ன நினைக்கிறோம், இந்த தேவனுக்கு வல்லமை இல்லை, இந்த தேவனால இந்த காரியத்தை செய்ய முடியாது, இந்த சுச்சுவேஷனுடைய முடிவு இப்படித்தான் அப்படின்னு நம்மளே ஒரு முடிவு கட்டி தேவனுடைய வல்லமையை குறைச்சிருந்தோம். இங்கேயும் அந்த ஜனங்கள் அப்படிதான் பண்ணாங்க. கர்த்தருக்கு இதை செய்வது லேசான காரியம்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன செய்யல, கர்த்தர் அவங்கள இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அவரை நம்பக்கூடிய நிறைய அடையாளங்களை காட்டுனதுக்கு அப்புறம் தான் அவங்கள இந்த பிரச்சனைக்கே அவரை கூட்டி கொண்டு வந்தார். 10 வாதைகளை அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களே அவங்க வாயால பொன்னும் வெள்ளியும் கொடுத்து நீங்க போங்கன்னு சொல்லுகிற அளவுக்கு இந்த சிச்சுவேஷனை கொண்டு வந்தது யாருன்னா தேவன் தான். அப்போ இப்படிப்பட்ட நடக்காத 430 வருஷமா நடக்காத ஒரு காரியம் நடக்குது. இப்படி இஸ்ரவேலர் எகிப்தியர் ஜனங்கள் வந்து வாதிக்கப்பட்டதில்லை, இஸ்ரவேல் ஜனங்க விடுதலை ஆகிறதுக்கு இது ஒரு பெரிய காரணமாக இருக்கு அப்படிங்கிறத கர்த்தர் 10 சயின்ஸ் மூலமா அவங்களுக்கு காட்டியும் இஸ்ரவேல் ஜனங்களால கர்த்தரை நம்ப முடியல. நம்ம லைஃப்லயும் சும்மா கர்த்தர் வந்து என்னை நம்பு, என்னை விசுவாசின்னு அவர் வந்து டக்குன்னு சொல்றதில்லை. நம்ம லைஃப்லயும் அவர் அற்புதங்கள் அடையாளங்கள்லாம் செஞ்சுதான் நம்மளை என்ன செய்யறாரு, என் பாதைக்கு வா, எனக்குள்ள நீ வந்து மாறுன்னு சொல்றாரு. நம்ம என்ன செய்யறோம், அதெல்லாம் கவனிக்காம இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி பிரச்சனைகளை மட்டுமே நம்ம பார்க்கறதுனால அந்த பக்கமே நம்ம கர்த்தரை அறிகிற அறிவின் அந்த பக்கமே நம்ம போக முடியாம போகுது. நம்ம பொதுவா சொல்றோம், சாத்தான் எல்லா வழிகளையும் அடைச்சிட்டான், நான் போகவே வழி இல்லாத மாதிரி என் பாதைகளெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. சாத்தானா செங்கடலை வந்து அடைச்சான், பார்வோனோட கடினத்துக்கு பின்பாக இப்படி எல்லா காரியத்திலும் கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு இது எல்லாவற்றையுமே கர்த்தர் நடப்பிக்கிறார். அதை புரிஞ்சுக்காம இஸ்ரவேல் ஜனங்க நடந்தாங்க. நீங்க வந்து சவுலை பார்த்தீங்கன்னா, சவுல் தன் கையாலேயே அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேசத்தை விட்டு துரத்தினான். அதே சவுல் என்ன செய்யறான், பெலிஸ்தியர் கூட யுத்தம் வரும்போது இது எப்படியாய் முடியுமோன்னு அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடி போகிறான். ஏன் போறான் அப்படின்னா, தேவனுடைய சத்தத்தை அவனால கேட்க முடியாததுனால. அப்போ தேவனுடைய சத்தம் யாருக்கு கேட்கலையோ அவங்க நிச்சயமா தேவனை சார்ந்து இருக்க மாட்டாங்க. தேவனை நல்லா புரிஞ்சுக்காம, தேவனுடைய மகிமையை தெரிஞ்சுக்காம, அவர் யார் என்ற அறிவு இல்லை அப்படின்னா நிச்சயம் அவங்களால தேவனை விசுவாசிக்க முடியாது. கண்டிப்பா நாள் பார்ப்பாங்க, அஞ்சனம் பார்ப்பாங்க, கைரேகை பார்ப்பாங்க, ஜோசியம் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தன் தேவனை நம்பக்கூடிய அந்த விசுவாசம் இல்லை. ஏன்னா அவங்க தேவனை அறிகிற அறிவை அவங்க அடையணும்னு விரும்பலை. இந்த இஸ்ரவேல் ஜனங்க அப்படிதான் செஞ்சு செங்கடலுக்கு முன்பாக முறுமுறுத்தாங்க. இதே போல ஒரு 10 முறை தேவனை வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் சோதிக்கிறாங்க. இது முதல் முறை. இந்த முதல் முறை தேவனை சோதிப்பதற்கான நோக்கம் என்னன்னா, அவங்க தேவனை அறிந்து கொள்ளாமல் இருந்தது தான். நம் தேவனை நாம நல்லா அறிஞ்சிருக்கோமா? உங்க லைஃப்ல ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா தேவனுக்கு தெரியாம அந்த ப்ராப்ளம் வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க பிரச்சனை உங்களுக்கு பெருசா இல்ல தேவனுக்கு பெருசா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த 430 வருஷம் அடிமைகளா இருக்கோமே அடிமைகளா இருக்கோமேன்னு தான் நினைச்சாங்களே, அவங்களால ஏதாவது செய்ய முடிஞ்சுதா? தேவன் தலையிடாம ஒருவரால் ஒரு பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியாது. அதனால உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து விட்டு அவர் செய்வாருங்கிற விசுவாசத்தை நமக்குள்ள வளர்க்கல அப்படின்னா, அந்த வளர்க்கிறதுக்கு கூட தேவனை அறிகிற அறிவு நமக்கு இல்லை அப்படின்னா நம்மளும் முறுமுறுத்து தேவனுடைய கோபாக்கினைக்கு உள்ளாக நேரிடும். அப்போ நாம இன்னைக்கு நம்ம இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய இந்த முதல் முறுமுறுப்புல நம்ம தெரிஞ்சு கொண்டது என்ன அப்படின்னா, தேவனை அறியாததுனால அவங்களே அவங்களுக்கு ஆக்கினையை ஏற்படுத்தி கொண்டாங்க. நாம் அப்படி செய்யாமல் இருப்போம். God bless you.